யோசுவா 9ஆம் அதிகாரம். இங்க ஏத்தியரும் எமோரியரும் கானானியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இஸ்ரவேலர்களுக்கு விரோதமாக ஒருமனப்பட்டு யுத்தம் பண்ணுறதுக்காக கூடுறாங்க. அதே நேரத்தில் கிபியோனுடைய குடிகளுக்கு இஸ்ரவேல் ஜனங்களால் எரிகோவுக்கும் ஆயி பட்டணத்துக்கும் என்ன நேர்ந்தது அப்படிங்கிறது ஏற்கனவே அவங்க கேள்விப்படுறாங்க. அதனால் இவங்க தந்திரமாக ஒரு காரியத்தை யோசிக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க இஸ்ரவேலர்களுடைய ஸ்தானாபதிகள் போலயே தங்களை காண்பிச்சுக்கணும்னு பழைய பைகளையும் பீரலுள்ள பொத்தலுமான பழைய திராட்சரச துருதிகளையும் அவங்களுடைய கழுதையில் ஏற்றி வச்சுட்டு பழுதுபட்ட பழைய பாதரட்சைகளையும் அவங்களுடைய காலில் போட்டுட்டு பழைய வஸ்திரங்களை உடுத்திக்கிட்டு வழியில் அவங்க சாப்பிட்றதுக்கு கொண்டு வந்த அப்பம்லாம் உலர்ந்து பூசணம் பூத்தது போல் காமிச்சு கில்காலில் இருந்த யோசுவாவின் இடத்துல போய் அவன் யோசுவாவினத்துலையும் இஸ்ரவேல் மனுஷங்களிடத்துலையும் நாங்கள் தூர தேசத்துலேருந்து வந்தவங்க எங்கள் கூட உடன்படிக்கை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இஸ்ரவேல் மனுஷங்க அவங்களிடத்துல, நீங்கள் எங்கள் நடுவில் குடியிருக்கிறவங்க, நாங்கள் எப்படி உங்களிடத்துல உடன்படிக்கை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த ஜனங்க, இல்லை இல்லை, நாங்கள் உம்முடைய அடிமைகள், உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தின் பிரஸ்தாபத்தை கேட்டு உமது அடியாராகிய நாங்கள் வெகு தூரத்தில் இருந்து வந்தோம். அவருடைய கீர்த்தியையும் அவர் எகிப்தில் செஞ்ச எல்லாத்தையும் நாங்கள் அறிஞ்சோம். சீகோனுக்கும் ஓகுக்கும் யோர்தானுக்கு அப்புறத்தில் இருந்த எமோரியரின் 2 ராஜாக்களுக்கும் செஞ்ச எல்லாத்தையும் நாங்கள் கேள்விப்பட்டோம். அதனால் எங்கள் மூப்பரும் எங்கள் தேசத்து குடிகள் எல்லாம் எங்ககிட்ட உங்கள் கைகளில் வழிக்கு ஆகாரத்தை எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு எதிர்கொண்டு போய் அவங்களிடத்துல நாங்கள் உங்கள் அடியார், எங்களோட உடன்படிக்கை பண்ணுங்கன்னு சொல்ல சொன்னாங்க. நாங்கள் அங்கேருந்து புறப்பட்ட அன்னைக்கு எங்களுடைய வழி பிரயாணத்துக்கு நாங்கள் எடுத்துக்கிட்ட அந்த அப்பம் சுட சுட நாங்கள் வீட்டிலேருந்து எடுத்துக்கொண்டு வந்தோம். ஆனால் இப்போ பாருங்கள், இது உலர்ந்து பூசணம் பூத்துடுச்சு. நாங்கள் இந்த திராட்சை ரசத்தை துருதியில் ஊற்றும் போது நிரப்பும் போது அது நல்லா புத்தம் புதுசாக இருந்தது. இப்போ பாருங்கள், இது கிழிந்து போயிடுச்சு. எங்களுடைய வஸ்திரங்களும் பாதரட்சைகளும் நெடுதூரமாக நாங்கள் பிரயாணம் பட்டதுனால பழசாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் காட்டுறாங்க. இதெல்லாம் கேட்டதும் இஸ்ரவேல் ஜனங்கள் கொஞ்சம் கூட யோசிக்காம கர்த்தருடைய வாக்கையும் கேட்காம அவங்களுடைய போஜன பதார்த்தத்தில் சிறிதாக வாங்கி கொண்டாங்க. யோசுவா அவங்க கூட சமாதானம் பண்ணி அவங்கள உயிரோட காப்பாற்றும் உடன்படிக்கையை அவங்களிடத்துல ஏற்படுத்தினா. அவங்க உடன்படிக்கை பண்ணின 3வது நாளில் அவங்க தங்கள் நடுவில் குடியிருக்கிறவங்க தான் அப்படிங்கிறத கேள்விப்படுறாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் பிரயாணம் பண்ணும்போது அந்த 3வது நாளில் அவங்களுடைய பட்டணங்களுக்கு வந்தாங்க. அந்த பட்டணங்கள் எதெல்லாம்னு பார்த்தோம்னா, கிபியோன், கெபேரா, பெயரோத், கீரியாத் எயாரிம். இவங்கெல்லாம் தங்க நடுவில் குடியிருக்கிறவங்க தான் கேள்விப்பட்டாலும் கர்த்தருடைய பேரில் ஆணையிட்டு கொடுத்ததுனால இஸ்ரவேல் ஜனங்கள் அவங்கள சங்காரம் பண்ணலை. அதனால சபையார் எல்லாருக்கும் பிரபுக்கள் மேலே முறுமுறுத்தாங்க. இப்போ பிரபுக்கள் எல்லாரும் ஒரு முடிவுக்கு வராங்க. சரி, இவங்க உயிரோட இருக்கிறோம், உயிரோட விடுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம வாக்கு கொடுத்துட்டோம், அதனால இவங்க உயிரோட இருக்கட்டும். ஆனால் சபையார் எல்லாருக்கும் விறகு வெட்டி கொடுக்கறதும் தண்ணீர் எடுத்து கொடுக்கறதும் இனிமே இவங்களுடைய வேலைன்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அப்புறம் யோசுவாவும் அவங்களிடத்துல, நீங்கள் எங்கள் நடுவில் குடியிருக்கும்போது இப்படி வெகு தூரத்துல இருந்து வந்தோன்னு சொல்லி எங்களை வஞ்சித்ததுக்கு காரணம் என்ன? இப்படி நீங்கள் செஞ்சதுனால நீங்கள் சபிக்கப்பட்டவங்க. என் தேவனாகிய கர்த்தருடைய ஆலயத்துக்கு விறகு வெட்டுகிறவர்களும் தண்ணீர் எடுத்து கொடுக்கிறவர்களுமான பணிவிடைக்காரராக இருப்பீங்க. இந்த ஊழியம் உங்களை விட்டு நீங்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இப்போ அவங்க யோசுவாவுக்கு பிரதியுத்தரமா, தேசத்தை எல்லாம் தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய கைகளில் ஒப்பு கொடுத்தாருங்கிறத நாங்கள் கேள்விப்பட்டோம். நாங்கள் எங்களுடைய ஜீவனின் நிமித்தம் உங்களுக்கு முன்பாக பயந்து இந்த காரியத்தை செஞ்சோம். இப்போ இதோ உம்முடைய கைகளில் இருக்கிறோம். உம்முடைய பார்வைக்கு நன்மையையும் நியாயமாக தோன்றதை நீங்கள் எங்களுக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியே யோசுவாவும் இஸ்ரவேல் புத்திரர் அவங்களை கொன்று போடாதபடிக்கு அவங்களுடைய கையில் இவங்களை தப்ப வச்சான். இந்நாள் வரைக்கும் அவங்க கர்த்தருடைய சபைக்கும் கர்த்தர் தெரிந்து கொள்ளும் இடத்துக்கும் அவருடைய பலிபீடத்துக்கும் விறகு வெட்டுகிறவர்களாகவும் தண்ணீர் எடுக்கிறவர்களாகவும் இருக்கிறாங்க. இது இந்த அதிகாரத்துடைய முடிவு. இனி அடுத்த அதிகாரத்தில் இதோடைய தொடர்ச்சியாக என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.